நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. காலையிலிருந்து சரியான மழை, இப்போதும் மழை போட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இப்போ நம்ம பார்க்க போகிற செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, பல பேருக்கு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக கூட இருக்கலாம். நம்ம சொல்ல போகிற கருத்தில் முரண்பாடு கூட இருக்கலாம். ஆனால் முரண்பாடு இருந்தால் கீழே உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. ஆக்கப்பூர்வமாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், அலசி ஆராயலாம். இப்போது என்ன பேச போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு உடல் நல கோளாறு, ஓய்வெடுத்து கொண்டு இருக்கின்றார். விரைவில் நலம் பெற வாழ்த்துகிறோம். இரண்டாவது, அண்ணாமலை அவருடைய அசத்தல் திட்டம், அதையும் நம்ம பேச வேண்டியதாக இருக்கிறது. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு உடல்நல கோளாறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் நல்லா சாப்பிடக்கூடியவர், நல்லா உடற்பயிற்சி செய்யக்கூடியவர். எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இப்படி நடந்து போச்சே அப்படின்னு ஃபங்க் ஆகிறவர் கிடையாது. அதே மாதிரி நடந்து போன விஷயத்தை சிந்தித்து சிந்தித்து மன கவலையில் விழக்கூடிய ஆட்களும் கிடையாது நம்முடைய அண்ணாமலை அவர்கள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவர். அதனால் உடல்நல கோளாறு என்கின்ற போது எதனால் வந்தது என்ற விஷயம் நமக்கு தெரியல. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பெருசாக எங்கேயும் அலட்டி கொள்ளலை. ஏன்னா என் மண் என் மக்கள் என்று தமிழகம் முழுவதும் சுற்றி வந்தார். பல இடங்களில் நடையாய் நடந்தார். அப்போதெல்லாம் அவருக்கு உடல்நல கோளாறு வரல. ஆனால் இப்போது உள்ளரங்க கூட்டங்களில் மட்டும்தான் பேசுகிறாரு, சமுதாய கூட்டங்களில் பேசுகிறாரு, கல்வி நிலையங்களில் பேசுகிறாரு, கட்சி செயல்பாடுகள் அவ்வளோவா இல்லை. அப்படி இருக்கும்போது திடீர்னு அவருக்கு என்னதான் உடல்நல கோளாறு? நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு 41 வயது என்று தான் நினைக்கிறேன். பெருசாக வயதும் ஆகலை. எடப்பாடி பழனிசாமி போன்றவங்கெல்லாம் 72 வயதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் கண்ணு மாதிரி சுற்றுப்பயணம் போகிறாங்க. ஆனால் அண்ணாமலை எதற்காக திடீரென உடல்நலம் சரியில்லை என்று சொல்லிட்டு ஓய்வெடுக்கின்றார் என்று தெரியல. அதில் ஏதோ ஒரு அசத்தல் திட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. சரி, கோலாகல சீனிவாஸ் அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாரு, அதை கேட்டு வரீங்களா?
இங்க சென்னையில ஈஞ்சம்பாக்கம் பகுதியில பிஜேபியுடைய சிந்தன் பைத்தக், அதாவது சிந்தனை அமர்வு ஆரம்பமாக இருக்கிறது. காலையில 7 மணியிலிருந்து கிட்டத்தட்ட சாயந்தரம் வரைக்கும் அந்த அமர்வு தொடர்கிறது. பல்வேறு தலைப்புகள்ல அவங்க ஒன்று கூடி கலந்துரையாடல் செய்யவும் விவாதிக்கவும் இருக்கிறார்கள் பல்வேறு சப்ஜெக்ட்ஸ்களை பத்தி. இந்த சிந்தன் பைத்தக் அப்படிங்கிறது ஒரு RSS concept. அது சிந்தன் பைத்தக்கினுடைய பேசிக் இது என்னன்னா உட்கார்ந்து பேசுறது அப்படின்னு அர்த்தம்.
கோலாகல சீனிவாஸ் என்ன சொல்றாரு? இங்கே ஈசிஆர் ரோட்ல ஈஞ்சம்பாக்கத்தில் சிந்தனை அரங்கமானது பாஜக நடத்த போகுது.
அந்த சிந்தனை அரங்கம் பற்றி கோலாகல சீனிவாஸ் அவர்களே தெளிவாக சொல்லிட்டு இருப்பார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குது, இந்த அரசியல் சூழ்நிலை எப்படி பாஜக சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது, நாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், ஜிஎஸ்டி மூலமாக தமிழக மக்கள் எந்த அளவுக்கு நலம் பெற போகிறாங்க, வளம் பெற போகிறாங்க, பாஜகவுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், ஸோ ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பாஜக பக்கம் நம்ம திருப்பணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கக்கூடிய பாஜக காரியதரிசிகள் மொத்த பேரும் உட்காந்து பேசி ஒரு முடிவுக்கு வருவாங்க. இனிமே தேர்தல் நடந்து முடிகிற வரைக்கும் நாம் இப்படி தான் செயல்பட வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகளை உதிக்கக்கூடாது. எல்லாரும் ஒரே புள்ளியில் இணைந்து ஒரே பாதையில் செல்லணும். எங்கே யார் பேசினாலும் சரி, ஒருத்தர் பேசுறதுக்கு இன்னொருத்தர் முரண்பட்ட கருத்தை தெரிவிக்கக்கூடாது. ஒருமித்த கருத்தாக இருக்கணும். ஏன்னா நாம் பேசுகின்ற கருத்தை வச்சு தான் திமுக அரசியல் செய்யும். 5 ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சி ஆண்டிருக்காங்க. அவங்க பெருமையை பேச மாட்டாங்க. நாம் உர்ற ஒவ்வொரு வார்த்தையும் எடுத்து வைத்து கொண்டு அதை அரசியல் ஆக்குவாங்க. அதனால் முதிர்ச்சியாக பேசணும், லூஸ் டாக்கிங் பண்ணக்கூடாது. பாஜக இந்த 12 ஆண்டு காலமாக தமிழகத்துக்கும் இந்தியாவுக்கும் என்ன செய்திருக்கிறது, பாதுகாப்பாக இந்தியா இருக்கா இல்லையா, எதிரிகளை எப்படி தெறிக்க ஓட விட்டுருக்கோம், அமெரிக்காவுடைய வரி விதிப்புக்கு பிறகு இந்தியா என்னவெல்லாம் மாற்றம் கொண்டு வந்து இங்கே தொழிலதிபர்கள்லாம் பாதிப்படையாத வரைக்கும், வேலை வாய்ப்பெல்லாம் காலியாகாத வரைக்கும் எப்படி காத்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவால் தமிழகமும் இந்தியாவும் பயனுறுகின்றது, முன்னேறுகின்றது. இது எப்படி மக்களையே கொண்டு போய் சேர்க்கலாம். பாஜக ஆட்சி இருந்தாதான் பாதுகாப்பானது. மற்ற மாநிலங்களில் பாஜக ஆளுகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற மக்கள் மீண்டும் மீண்டும் பாஜக ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க, அங்கே எப்படியாப்பட்ட ஆட்சி நடக்கிறது, எல்லா சமூகத்தினரும் எதற்காக பாஜக ஓட்டு போடுறாங்க ஒரு மாநிலத்தில் பாஜக வெற்றி பெற்ற பிறகு, ஆனால் தமிழகத்துக்கு பாஜக தேவை எவ்வாறு இருக்கிறது, திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக விஜயா பாஜகவா, அதோட இப்ப கூட்டணி வச்சிருக்குமே அந்த கூட்டணி எதற்காக, இந்த கூட்டணிக்காக எப்படி செயல்பட வேண்டும், தமிழக மக்கள் இந்த கூட்டணிக்கு ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு விரிவா உக்காந்து சிந்தனை அரங்கத்துல அலச போறாங்க. ஆனால் இந்த சிந்தனை அரங்கத்துல யாரெல்லாம் உக்காந்து பேச போறாங்களோ அவங்கெல்லாம் அண்ணாமலைக்கு எதிராக நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல பேர் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ அண்ணாமலைக்கு பாஜகக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் இருக்கிறது, நிறைய விமர்சனங்கள் வச்சிருக்கிறாங்க. இந்த சிந்தனை அரங்கத்தில் போய் ஒரு நாள் முழுக்க உக்காந்துக்கிட்டு அண்ணாமலைக்கு எதிராக கருத்து வச்சுவங்க, அண்ணாமலையுடைய செயல்பாடை விமர்சனம் பண்ணவங்க, இரண்டாவது அண்ணாமலை சொல்லி செயல்படாதவங்க, தலைவராக இருக்கின்ற போது அண்ணாமலையுடைய லெவலே வேறு. இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தலைவராக இல்லை, ஒரு காரியதரிசியாக இருக்கிறாரு. ஆனால் இந்த தருணத்தில் இந்த சிந்தனை அரங்கத்தில் ஒரு நாள் முழுக்க உக்காந்து நாம் எப்படி வெறுக்க வெறுக்க இவங்களுடைய முகத்தை பார்த்துக்கிட்டு இருக்குது, விமர்சனம் வச்சவங்ககிட்ட போய் கைகூலிக்கு எப்படி வாழ்த்து தெரிவிக்கிறது, இல்லை நாம் தெரிவிக்கின்ற கருத்துக்களை தான் இந்த சிந்தனை அரங்கத்தில் ஏற்றுக்குவாங்களா? இல்லை நாம் சொன்னதை தான் இதுக்கு முன்பாக ஏற்றுக்கிட்டு இருக்காங்களா? அதனால் இந்த சிந்தனை அரங்கத்துக்கு நாம் ஏன் போனோம்? அதனால் பாமகவில் அருள்னு ஒருத்தர் இருந்தார், GK மணின்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களாம் இப்போ பாமக இல்லை. டாக்டர் ராமதாஸை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுக காரனாக மாற்றிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையமானது சூப்பரான ஒரு வேலையை பார்த்துடுச்சு. நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எது பாமக அலுவலகம் என்று சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு பொதுக்குழு செயற்குழு மூலமாக முடிவெடுத்து அந்த முடிவை அறிக்கையாக தீர்மானமாக அனுப்பினாரோ அதை அப்படியே இந்திய தேர்தல் ஆணையமானது அங்கீகரித்து அன்புமணி ராமதாஸ் தலைமையில் தான் பாமக இருக்குது, மாம்பழம் அவங்க தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு அங்கீகார கடிதத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த பாமக இருந்த அருள், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா GK மணி அவர்கள்லாம் வந்து இப்போ டாக்டர் ராமதாஸுக்கு பின்னாடி உட்காந்திங்கன்னு அவருக்கு குழி பறித்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இவங்களை பற்றி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அன்புமணி ராமதாஸுக்கும் இவங்களுக்கும் மன வருத்தம். அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் சேலத்து பக்கம் போகிறாரு. எதுக்கு? பிரச்சாரத்துக்கு போகிறாரு. திமுகக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் போட போகிறாரு. ஸோ திமுக கிட்ட பணம் வாங்கினவங்க இந்த அருளும் GK மணியும். அவங்க அன்புமணி போடுகின்ற கூட்டத்துக்கு வருவாங்களா? வரமாட்டாங்க. அதனால் என்ன பண்ணாங்க, நாகரிகமாக புறக்கணிக்கணும்னா அப்போலோ மருத்துவமனையில் போய் தான் படுக்கணும்னு சொல்லிவிட்டு உடல் வலி நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாமக எம்எல்ஏ இருக்கங்கிற அருளும் GK மணி அவர்களும் அப்போலோவில் போய் படுத்துக்கிட்டாங்க. ஒருத்தர் இடுப்பு வலி, ஒருத்தருக்கு நெஞ்சு வலின்னு படுத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த சிந்தனை அரங்கத்தில் நாம ஏன்டா போய் கலந்துக்கணும், தேவையில்லாத விமர்சனங்கள் வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நல கோளாறு என்ற காரணம் காட்டி போய் படுத்துட்டாரா என்ற விஷயமானது நமக்கு தெரியல. இது கூட சந்தேகம்தான். ஏன்னா சமூக வலைத்தளத்தில் நிறைய பேரும் இதை கருத்து பதிவிட்டு இருக்கின்றார்கள். அதிமுக பாஜக கூட்டணியை குட்டு சோறா போகணும், ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு ஐடியாவும் நம்ம கொடுக்கக்கூடாது. மோடி அவர்கள் நல்லது பண்ணியிருக்காரு, GSTயை குறைச்சி. இந்த நல்லதை எப்படி மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும், இதை பண்ணிங்கன்னா தான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்குவாங்க. எப்படி கொண்டு போய் சேர்க்கணுமோ அப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் போய் உட்காந்து ஐடியா கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி அண்ணாமலைக்கு பிடிக்கல. ரெண்டாவது, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நிலம் வாங்கின விஷயம் தொடர்பாக நிறைய பேரும் கட்சிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வச்சுட்டாங்க. அவங்கெல்லாம் யோகி சிகாமணி மாதிரி நாம உழைச்சி வாங்கின நிலத்துக்கு எதிராக இவனுங்க பொய் பரப்புரை பண்றானுங்களே, எப்படா அண்ணாமலை அசருவான், அவன் மீது அவதூறு பரப்பலான்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா என் மீது அவதூறு பரப்பியிருக்கான். அவனா கூட போய் சிந்தனை அரங்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஐடியா கொடுத்துன்னு இருக்குதா, அதெல்லாம் நெவர், நான் போக மாட்டேன் அப்படின்றதுக்காக படுத்துக்கிட்டார் போல இருக்குது. அது மட்டும் இல்லை, பாஜகக்குள்ளேயே குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாத தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எதிர்க்காத மாதிரியும், பிராமண தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை எதிர்ப்பதாகவும் ஒரு கருத்தியல் போது. ஆனால் பிராமண தலைவர்கள் அண்ணாமலை எதிர்க்கின்றார்களா இல்லை பிராமணர் அல்லாத தலைவர்கள் எதிர்க்கின்றார்களா என்பதை பற்றியெல்லாம் அண்ணாமலைக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் பாஜகக்குள்ள அண்ணாமலைக்கு எதிர்ப்பு குரலானது இருக்கிறது.
அதுலயும் இன்னைக்கு பொதுத்தளத்துல திமுகவுடன் அண்ணாமலை கை கோத்துட்டாரு அப்படின்ற சொல்ற விஷயமானது அண்ணாமலையால ரசிக்க முடியல, ஜீர்ணிக்கவே முடியல. போயும் போயும் திமுகவை அகற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்ட அண்ணாமலை அவர்கள் திமுகவுடன் கைகோர்ப்பாரா? திமுகவை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்று சங்கல்பம் எடுத்துக்கொண்டு பாஜகவில் லட்சக்கணக்கான ரூபாய் மாதம் மாதம் சம்பளம் வாங்குறதெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வந்த அண்ணாமலை அவர்கள் அதே திமுக இடத்துல போய் சரணடைவாரா? தன்னுடைய சுக துக்கங்களுக்காக திமுக காலில் போய் விழுவாரா? இது திமுக காரன் சொன்னா பரவாயில்ல, ஆனா பாஜக இருக்கிறவங்களும் அதிமுக இருக்கிறவங்களும் அதிகமாக விமர்சனம் பண்றாங்க. அதுவே அண்ணாமலை அவர்களுக்கு மன வருத்தமாக இருக்குது. ஏன்னா 24 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை வசைப்பாடியவர், திமுக அமைச்சர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர், திமுக அமைச்சர்களை அசந்தா உள்ள தள்ளிலாம் என்று ஆசைப்பட்டவர். பல திமுக அமைச்சர்களுடைய லஞ்ச பட்டியலும் ஊழல் பட்டியலும் அமலாக்கத்துறைக்கும் வருமான வரித்துறைக்கும் அனுப்பி வச்சதே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான். அது திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு தான் நல்லா தெரியும், திமுக நிர்வாகிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நல்லாவே தெரியும். ஏன் ஆளுநர்கிட்ட கொடுத்த டிஎம்கே ஃபைல்ஸ் 2 இல்லை பொதுத்தளத்தில் டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று விட்டாரு, அதை அப்படியே அமலாக்கத்துறைக்கும் வருமான வரித்துறைக்கும் அண்ணாமலையால் கொடுக்க முடியாதா? அண்ணாமலை கொடுத்துட்டாரே ஃபைலு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் அதிரடியாக ஓடி போய் களத்தில் இறங்கி திமுக காரங்க கிட்ட ரைடு பண்ண போறாங்களே என்ன? அண்ணாமலை கொடுத்த பட்டியல் உண்மையா பொய்யா என்று அலசி ஆராய்ந்து அண்ணாமலை சொன்னது உண்மை என்றால் ஆதாரங்களை திரட்டி கையில் வைத்துக்கொண்டு அதற்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரித்துறையானது உள்ளே போகும். அப்படி வருமான வரித்துறையானது உள்ளே போய் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருந்தார்கள் என்றாலோ முறைகேடாக சொத்து சேர்த்திருந்தார்கள் என்றாலோ அப்போ வருமானத்துறையானது ஒரு வழக்கை பதியும். அந்த வழக்கின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறையானது உள்ளே வரும். அதனால அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ஃபைல்ஸை ஆளுநர்கிட்டையும் பொது வெளியிலும் வெளியிட்டவர் ஏன் வருமான வரித்துறை கிட்ட கொடுத்துருக்க மாட்டாரா? கொடுத்துருப்பார். ஸோ அந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிராக ஆழமாக களத்தில் இறங்கி வேலை பார்த்த அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு டிஎம்கேனுடைய கைகூலியா மாறிட்டாரு அப்படின்னு பாஜக இருக்கிறவங்க பேசுகின்ற போது அவங்க முகத்தெல்லாம் எப்படி போய் பார்க்கறது? அதுலேயும் காலையில இருந்து மாலை வரைக்கும் ஒரே இடத்த உட்காந்து எப்படி ரசிப்பது? ஏன்னா திமுக அமைச்சர்களுக்கு நம்ம எவ்வளோ சொன்னோம், அவ்வளோ வேட்டு வச்சிருக்காரு. அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணாமலைக்கு எதிராக பேசல. அதுலேயும் அண்ணாமலை பேசாத விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேசிட்டாருன்னு சொல்லிவிட்டு பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பத்திரிகையை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிராக வன்மத்தை கக்குது. தினமலர் எவ்வளோ நேசித்த பத்திரிகை அண்ணாமலை, அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி கிடையாது, திமுக கூட்டணி பலம் இருக்கிறது, திமுகவுக்கு செல்வாக்கு இருக்கிறது, இன்னைக்கு இருக்கின்ற நிலைமையில என்டிஏ கூட்டணியானது திமுக வீழ்த்த முடியாது, இன்னும் போக போக தான் தெரியும், திமுக கூட்டணி பலமா இருக்குது அப்படின்னு பேசிட்டாருன்னு சொல்லிவிட்டு தினமலர் நாளேடே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை விடுது. அப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன நினைப்பாரு? என்னடா கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தலைவர்களும் நமக்கு எதிராக இருக்கிறாங்க, அதே மாதிரி கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக இருக்கிறவங்களும் நமக்கு எதிராக இருக்கிறாங்க. இத்தனை நாளும் நம்ம நேசித்த பத்திரிகைகளும் நமக்கு எதிராக இருக்கிறது. ஏன்னா நடுநிலையான பத்திரிகைகள் ஓரளவுக்கு அண்ணாமலை அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடிச்சு. அண்ணாமலையுடைய அதிரடியை அனுதினமும் வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாக வெளியிட்டாங்க. பாஜக வளர்ச்சிக்கு உதவுனாங்க. ஆனால் இன்னைக்கு நாம் விரும்பின செய்தி நிறுவனங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவதூறு பரப்புதே. சரி, இப்படி இருக்கின்ற தருணத்தில் நாம் என்ன பண்ணலாம்? கொஞ்ச நாள் அமைதியாக இருப்போம், ஓய்வெடுப்போம், உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருப்போம். யார் என்ன பேசி முடிவு எடுக்கிறாங்களோ முடிவெடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிந்தனை அரங்கத்தில் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு பாமக எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாசுடைய கூட்டத்தை புறக்கணித்த மாதிரி இன்னைக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய சிந்தனை கூட்டத்தை புறக்கணித்திருக்கின்றார் என்று சொல்கிறாங்கப்பா. அதனால தான் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்தர் பெல்ட் அடிச்சிருக்காரு. ஆனால் பாஜக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் விரைவில் குணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஸோ மொத்தத்தில் அண்ணாமலைக்கு உடல்நிலை சரியில்லையா, இல்லை பாஜக கூட்டத்தை தவிர்ப்பதற்காக இப்படி போய் படுத்துக்கிட்டாரா, எனக்கு தெரியாது. மொத்தத்தில் அண்ணாமலைக்கு உடல்நிலை சரியில்லை என்பது மட்டும்தான் தகவலாக இருக்கிறது. அதோட அண்ணாமலைக்கு பாஜகக்குள்ள எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்கிறது, ரெண்டாவது அண்ணாமலையை நம்ப வச்சு எத்தனை பேர் கழுத்தறுத்து இருக்கிறாங்க. எதிரியாக இருக்கிறவன் இன்னைக்கு அண்ணாமலைக்கு பின்னாடி இருக்கின்ற போது, ஆனால் நண்பனாக இருந்தும் அத்தனை பேரும் அண்ணாமலைக்கு எதிரியாக மாறி இருப்பது அண்ணாமலைக்கு மன அழுத்தத்தையும் மன உளைச்சலையும் தந்திருக்கலாம். அதனால் அண்ணாமலை அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், இந்த பாருங்க, ரிவேஸ் கீர் போடுகின்ற தருணத்திலையும் ரிவேஸ் கீர் போட்டு தான் ஆகணும். ஏன்டா இந்த நேரத்தில் ரிவேஸ் கீர் போடுறோம், வேகமாக போயிட்டு இருக்குமே அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் எப்போது எதை எதை செய்யணுமோ அப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுக்கணும். அதன் மூலமாக ஆற்றலை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்போது ஓடணும்னு தோணுதோ அப்போது ஓய்வெடுத்து ஆற்றலை பெற்றோம் இல்லையா, அதை பயன்படுத்தி வேகமாக ஓடணும். அதனால் இன்னைக்கு பொறுப்பில் இல்லாமல் விலகி இருப்பதும் ஒரு விதத்தில் நமக்கு நல்லது தான், நிறைய விஷயத்தை கற்றுக்குறோம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தான் இன்னைக்கு சிந்தனை அரங்க கூட்டத்தில் கலந்து கொள்ளாததுக்கு உடல்நிலையை காரணம் காட்டி ஓய்வெடுக்கின்றாரோ அண்ணாமலை, இதுவும் நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தை சொல்லுங்க. பாஜகவே ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாரா அண்ணாமலை உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு? நன்றி நண்பர்கள்.